அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற காணொலி அரசியல் விழிப்புணர்வு காணொலி. கிட்டத்தட்ட வந்து நேற்று ஃபுல்லா, நேற்று ஒரு மத்தியானத்துல இருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும், பன்னெண்டு மணி வரைக்கும் எல்லா ஊடகத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெயர் செங்கோட்டையன், செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாம அவர் கிடைத்த வரவேற்பு என்பது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பேசும் பொருளாகிவிட்டது. செங்கோட்டையன் யாரு, அவர் பின்னாடி யார் இருக்கா, கோபிச்செட்டிப்பாளையம் மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாவம் பண்ணிட்டாங்க, ஆஹ் எடப்பாடி வந்து அது துரோகம் பண்ணிட்டாரு இவர் எடப்பாடிக்கு, ஏன்னா எடப்பாடி தான் வந்து இவருக்கே இவரை வந்து அமைச்சராக்குனது, ஆஹ் ஜெயலலிதா அம்மா கூட வந்து அவர் எம்எல்ஏ தான் ஆக்குனாங்க, சசிகலா கூட வந்து அமைச்சர் ஆக்கல, இவர் தான் அமைச்சர் ஆக்குனாரு, எடப்பாடி காலை வாரி விட்டார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட சிரிப்பு தான் வருது. கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா மனசாட்சி இல்லாம ஏடிஎம்கேல இருக்கிற அல்லு சிண்டுக்கு பூரா வந்து ரைட்டப் எழுதிட்டு இருக்க, நாலஞ்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் வந்து யார் என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்கானுங்க. ஐம்பத்தி மூணு வருட கால அரசியல் சும்மா கிடையாது. ஐம்பத்தி மூணு வருட கால அரசியல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தா நான்கு முதலமைச்சர், அதிமுகவை சேர்ந்த நான்கு முதலமைச்சரை பார்த்தவர் அவரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து ரொம்ப ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏடிஎம்கேன்ற கட்சி வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன் வந்து முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு காலி அப்படின்னாங்க. அன்னைக்கு கூட செங்கோட்டையன் அவர்கள் வந்து எதிரி முகாமுக்கு போகவே இல்லை. அப்ப இன்னைக்கு வந்து போறாருன்னா அதுக்கு காரணம் யாரு? துரோகத்தை பத்தி எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்கள் பேசலாமா? ஆஹ் யாரு காலை விழுந்து அவங்க காலையே வாரி விட்டு, வாரி விட்டது மட்டும் இல்லாம மூஞ்சில மண்ணள்ளி போட்டு போனாலு இவரை பத்தி எல்லாம் வந்து பேசுறாங்க. விசுவாசம், நட்பு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த துரோகம், இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு இப்ப இருக்க அதிமுக கட்சியில இருக்கிறது யாருக்குமே தகுதி கிடையாது, யாருக்குமே தகுதி கிடையாது. அவங்க இப்படி தகுதி இருந்திருந்தா வந்து ஏன் இந்த அம்மா இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கலாம். சரி, அதை கூட விடுங்க. திருப்பி ஓபிஎஸ் அவர்கள் வந்து உங்க நான்கு ஆண்டு ஆட்சியில காப்பாத்தி கொடுத்தாப்லயே, அவர் என்ன பண்ணீங்க? அவர் என்ன பண்ணீங்க? இந்த கட்சியில K P Munusamy, C V Shanmugam உள்ளிட்ட ஒரு பத்து அல்லு இந்த பத்து இது வன்மவாதிகள் இருக்க வரைக்கும் இந்த கட்சி உருப்படவே கூடாது. செங்கல் செங்கலா உருகிட்டு இருக்காங்க. அதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து திமுக போகணும் எல்லாருமே பேசினாங்க. ஐயா அன்வராஜா அவர்கள் பேசினாங்க, மனோஜ் பாண்டியன் அவர்கள் பேசினாங்க, செந்தில் பாலாஜி வந்து எல்லாருமே அப்ரோச் பண்ணாங்க. நீங்க அங்க போனா என்னென்ன மரியாதை கிடைக்கும், அங்க போற சின்ன பசங்க தான் அதிகமா இருக்காங்க, அந்த கட்சியில யாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, உங்களுக்கு ஐம்பத்தி மூணு வருஷம் அரசியல் இருக்கு, உங்களை அழகா நீங்க திமுக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ பதவி கண்டிப்பா கன்ஃபார்மா கிடைக்கும், அமைச்சர் பதவியும் வாங்கி தரோம், நீங்க அப்படியே உங்களோட வயதும் வந்து எழுபது வயது தாண்டி விட்டது, நீங்க இன்னொரு பத்து வருஷம் அரசியல இருந்து அழகா ஆறாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர் ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்தாங்க. ஆனா எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா அவர்கள் படத்தையும் தாங்கிய அவர் ஒரு காலத்திலும் நான் திமுக போக மாட்டேன்னு சொல்லி வேற ஆப்ஷன் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா தவெக போறாப்புல. எதுக்காண்டி? எதிரியை வீழ்த்துவதற்காக.
அவர் எம்எல்ஏ எல்லாம் சொல்றாங்க, எம்எல்ஏ பதவிக்கு ஆசைப்பட்டு வந்து போறாரு, எம்எல்ஏ பதவிக்கு ஆசைப்பட்டு போறாரு அப்படின்னு சொல்றாங்க. எம்எல்ஏ பதவிக்கும் மந்திரி பதவிக்கும் ஆசைப்பட்டா அவர் ஏன் டிவி கே போகணும்? அவர் நேரடியாக அதிமுக இது டிஎம்கே போலாமே. அவர் போக வேண்டியது ஒரே ஒரு டிடிவி தினகரன் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரோ அதே ஸ்டாண்டை தான் செங்கோட்டையன் அவர்கள் எடுத்திருக்காப்புல. எதிரியை விட துரோகியை வீழ்த்தியாக வேண்டும். இந்த தேர்தலில் துரோகியை முழுமையாக அந்த இடத்திலிருந்து துரத்தி எறிய வேண்டும் அப்படின்ற விஷயத்துல வந்து செங்கோட்டையன் அவர்கள் தெளிவாயிட்டாப்புல. அது மட்டும் இல்லாம நேத்து கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து அவருக்கு கிடைத்த வரவேற்பு என்பது அனைவரையும் வந்து பாத்தீங்கன்னா உற்று நோக்க வைக்கும். எல்லா ஊடகத்திலையுமே எல்லா ஊடகத்திலையும் வந்து எங்க இருந்து இவ்வளவு கூட்டம் வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு இப்ப புரியுதுங்களா? டிவி கேல வந்து இருக்க இளைஞர்கள் வந்து என்ன எதிர்பார்க்கறாங்க? நமக்கு பழுத்த அரசியல்வாதிகள் வேணும், அரசியலத்தில் அரசியலில் அனுபவம் மிக்க அனுபவசாலிகள் வேணும். ஏன்னா அங்க இருக்கிற புஸ்ஸி ஆனந்தோ, அங்க இருக்கிற ஆதவ அர்ஜுனோ, சிடி நிர்மல்குமாரோ யாருக்குமே வந்து அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, அனுபவம் கிடையாது. எல்லாம் அரசியல் பார்த்தவங்க தான், அரசியல் செஞ்ச அனுபவம் கிடையாது. ஆக ஒரு நமக்கு ஒரு ஐம்பத்தி மூணு வருடங்களா அரசியல் இருக்க ஒருத்தர் வந்தாருன்னு வந்து அந்த அந்த ஜென் கிட்ஸும் அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா டூ கே கிட்ஸும் கொண்டாடுறாங்க. அவரை கொண்டு வந்து நேத்து நிக்கிறப்ப போக விட மாட்டாங்க, அவரை பேச இன்னும் பேசுங்கன்றாங்க, இறங்க விட மாட்டாங்க, காலை பிடிக்கிறாங்க, நீங்க விழுந்துடாதீங்க சார்ன்றாங்க, அணைச்சு கூட்டு போறாங்க. அவருக்கு செலுத்தின அன்புன்றது நேத்து எல்லாருனாலையும் வந்து பாத்தீங்கன்னா மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பசங்களோட அன்புன்றது வந்து அவர் செங்கோட்டையன் அவருக்கு கிடைச்சிருக்கு. நிச்சயமாக வரப்போற தேர்தலில் வந்து அவர் ஜெயிக்க தான் போறாப்புல. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு இருக்கிற செல்வாக்கு, அவர் எடப்பாடி செய்த துரோகத்தினுடைய அந்த அதிமுக எதிர்ப்பு ஓட்டு, டிஎம்கேவோட எதிர்ப்பு ஓட்டு எல்லாம் அவருக்கு தான் விழுக போகுது. இப்ப அடுத்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் வேற வந்து பாத்தீங்கன்னா சூச்சகமா வந்து பதில் சொல்லியிருக்காப்புல. இது எல்லாம் சேர்ந்துச்சுன்னா இந்த கட்டமைப்பானது நிச்சயமாக அதிமுகவை தொடர்ந்து இருநூறு தொகுதிகளுக்கு மேல வந்து டெபாசிட் இழக்க வைக்கும். திமுகவுக்கு டஃப் ஃபைட் கண்டிப்பா கொடுக்கும். நேரம் வந்து காலமும் நேரமும் கனிந்து வந்தால் கண்டிப்பாக அந்த ஆட்சி கட்டில் அமரக்கூடிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வாக்கு பெருகும். அதாவது இன்னும் அவங்க ஆறு மாத காலங்கள் எப்படி அவங்க வந்து நடந்துக்கிறாங்க, எப்படி அரசியல் கொண்டு போறாங்க, மக்கள் போராட்டத்தை எப்படி கொண்டு போறாங்க, பனையூரை விட்டு வெளியே வந்து எப்ப அரசியல் பண்ண போறாங்கன்ற பார்த்து தான் சொல்றேன் நான். பட் இருந்தாலும் செல்வாக்கு டிவி கேக்கு நேற்று நடந்த விஷயத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு மூணு சதவீதம் உயர்ந்துள்ளது என்பதுதான் கள யதார்த்தம். நன்றி, வணக்கம்.